தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை August two thousand thirteen Ready for hard words dictation. போக்குவரத்து துறை மானியத்தின் என்னுடைய கட்சியின் முன்வைக்க விரும்புகிறேன். போக்குவரத்து சாலைகள், பாலங்கள் மேம்பாடு எவ்வளவு அவசியம் தெரியாமல் இளைஞராக துடிப்போடு முடிப்பார் என்றே உரித்தான வேகத்தடை தாமதப்படுத்தி விடுவதாக நினைக்கிறார்கள். சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு ஆவன செய்ய வேண்டுமென்று மத்திய அரசு இலாக்காக்கள் பாராளுமன்ற ஆலோசனை குழு அதே போன்ற முறை மாநிலங்களிலும் கடைபிடிக்கப்பட்டால் நிறைவேற்றப்படுமென்று மாநில அமைச்சர்கள் ஒரு முறையாவது பரிசீலித்து நடவடிக்கை பரிந்துரைத்தால் அப்படிப்பட்ட குழு சிறந்த முறையில் நிறைவேற்றும். வருமானம் பேருந்துகள் இயக்கினால் பெருக்குவதோடு ஊழியர்களுக்கு வேலைவாய்ப்பு போக்குவரத்து வசதி பெருக்குவதற்கு உள்ளது என்பது எண்ணங்களை இந்த குழுவில் வெளியீட்டு விரைவான நடவடிக்கைகள் பயக்கும். அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். வழித்தடங்களை அதிக அளவில் இருத்திக் கொண்டு வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி மயிலாப்பூரிலுள்ள கிடைக்கப் பெற்றோம். ஆவணங்களும் உத்தேசித்துள்ள மரங்களின் பட்டியலையும் தெரிவித்திருக்கிறீர்கள். தெரிய வருகிறது. மன திருப்தியை எடுத்துச் செல்ல நிர்ணயித்துள்ள காலநிலையும் வெட்டுவது சாத்தியமாக அவகாசத்தை நீட்டித்தர இயலுமா? வெட்டப்பட்ட இல்லாததால் முடிவெடுக்க.
August two thousand thirteen. First page. Reading.
பேரவைத் தலைவர் அவர்களே, போக்குவரத்து துறை மானியத்தின் மீது என்னுடைய கட்சியின் சார்பாக சில கோரிக்கைகளை முன்வைக்க விரும்புகிறேன். போக்குவரத்து சாலைகள், பாலங்கள் மேம்பாடு எவ்வளவு அவசியம் என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். இது பற்றி அமைச்சர்களும் அறிவார்கள் என்பதும் நமக்கு தெரியாமல் இல்லை. போக்குவரத்து துறை அமைச்சர் இளைஞராக இருப்பதால் துடிப்போடு இந்த துறையில் ஆற்ற வேண்டிய வேலைகளை செய்து முடிப்பார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. எவ்வளவு வேகமாக பணியாற்றுகிறவராக இருந்தாலும் இந்த துறைக்கே உரித்தான வேகத்தடை எல்லா பணிகளையும் தாமதப்படுத்தி விடுவதாக பலரும் நினைக்கிறார்கள். இந்த வேகத்தடையை மாற்றி போக்குவரத்து துறை வேகமாக சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு அமைச்சர் ஆவன செய்ய வேண்டுமென்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மத்திய அரசு இலாக்காக்கள் ஒவ்வொன்றிலும் ஒரு பாராளுமன்ற ஆலோசனை குழு இருப்பதாக நான் அறிகிறேன். அதே போன்ற முறை மாநிலங்களிலும் கடைபிடிக்கப்பட்டால் பணிகள் சிறந்த முறையில் நிறைவேற்றப்படும் என்று நம்புகிறேன். மாநில அமைச்சர்கள் தலைமையில் அமைக்கப்படும் ஆலோசனைக் குழு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறையாவது கூடி ஆற்ற வேண்டிய பணிகள் குறித்து பரிசீலித்து நடவடிக்கை எடுக்க பரிந்துரைத்தால் மக்களுக்கு நலன் பயக்கும் என்பது என் கருத்தாகும். அப்படிப்பட்ட குழு போக்குவரத்து துறையில் சிறந்த முறையில் திட்டங்களை வகுத்து நிறைவேற்றும் என்பதில் ஐயமில்லை. போக்குவரத்து துறையின் வருமானம் எவ்வளவு இருக்கிறது? இன்னும் அதிகமான அளவு பேருந்துகள் வாங்கி இயக்கினால் வருமானத்தை பெருக்குவதோடு அதிகமான ஊழியர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் தவிர மக்களுக்கு போக்குவரத்து வசதி பெருகுவதற்கு வாய்ப்புள்ளது என்பது போன்ற எண்ணங்களை இந்த குழுவில் வெளியிட்டு பரிசீலனை செய்து அவற்றை நிறைவேற்ற விரைவான நடவடிக்கைகள் எடுத்தால் மிகுந்த நலன் பயக்கும் என்பதை அழுத்தந்திருத்தமாக தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். லாபம் வருகிற வழித்தடங்களை மட்டுமே கருத்தில் கொள்ளாமல் மக்களுக்கு அதிக அளவில் போக்குவரத்து வசதி செய்து கொடுக்க வேண்டுமென்ற கருத்தை மனதில் இருத்திக் கொண்டு பணியாற்ற வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி கூற ஆசைப்படுகிறேன். எடுத்துக் கூறிய கருத்துக்களை கவனத்தில் கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். சென்னையில் மயிலாப்பூரிலுள்ள கோவிந்தன் கூட்டமைப்பு, கோவை ராம் நகரிலுள்ள சுப்பிரமணியனுக்கு எழுதிய கடிதம். அன்புடையீர், தங்களது கடிதமும் அதனோடு அனுப்பப்பட்ட ஆவணங்களும் கிடைக்கப் பெற்றோம். தற்போது தாங்கள் விற்பனை செய்ய உத்தேசித்துள்ள மரங்களின் பட்டியலையும் தெரிவித்திருக்கிறீர்கள். எங்களுக்கு தேவையான வகை மரங்கள் தங்களிடம் இருப்பதாக தெரிய வருகிறது. இது எங்களுக்கு மிகுந்த மன திருப்தியை அளிக்கிறது.
இருந்த போதிலும் மரங்களை வெட்டி எடுத்துச் செல்ல தாங்கள் நிர்ணயித்துள்ள கால அளவு மிகவும் குறைவாக இருக்கிறது. காலநிலையும் சீராக இல்லாத காரணத்தால் உடனே மரங்களை வெட்டுவது சாத்தியமாக இருக்காது. கால அவகாசத்தை சற்று நீட்டித்தர இயலுமா என்பதை எங்களுக்கு தெரிவித்தால் நல்லது. வெட்டப்பட்ட மரங்களை எடுத்துச் செல்ல வசதி இல்லாததால் தங்களுடைய பதிலை வைத்து நாங்கள் முடிவெடுக்க வேண்டியிருக்கிறது. தங்கள் உண்மையுள்ள
August two thousand thirteen.
Increasing speed.
Is ready.
பேரவைத் தலைவர் அவர்களே, போக்குவரத்து துறை மானியத்தின் மீது என்னுடைய கட்சியின் சார்பாக சில கோரிக்கைகளை முன் வைக்க விரும்புகிறேன். போக்குவரத்து சாலைகள், பாலங்கள் மேம்பாடு எவ்வளவு அவசியம் என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். இது பற்றி அமைச்சர்களும் அறிவார்கள் என்பதும் நமக்கு தெரியாமல் இல்லை. போக்குவரத்து துறை அமைச்சர் இளைஞராக இருப்பதால் துடிப்போடு இந்த துறையில் ஆற்ற வேண்டிய வேலைகளை செய்து முடிப்பார் என்ற நம்பிக்கை இருக்கிறது. எவ்வளவு வேகமாக பணியாற்றுகிறவராக இருந்தாலும் இந்த துறைக்கே உரித்தான வேகத்தடை எல்லா பணிகளையும் தாமதப்படுத்தி விடுவதாக பலரும் நினைக்கிறார்கள். இந்த வேகத்தடையை மாற்றி போக்குவரத்து துறை வேகமாக சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு அமைச்சர் ஆவன செய்ய வேண்டுமென்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மத்திய அரசு இலாக்காக்கள் ஒவ்வொன்றிலும் ஒரு பாராளுமன்ற ஆலோசனை குழு இருப்பதாக நான் அறிகிறேன். அதே போன்ற முறை மாநிலங்களிலும் கடைபிடிக்கப்பட்டால் பணிகள் சிறந்த முறையில் நிறைவேற்றப்படும் என்று நம்புகிறேன்.
மாநில அமைச்சர்கள் தலைமையில் அமைக்கப்படும் ஆலோசனைக் குழு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறையாவது கூடி ஆற்ற வேண்டிய பணிகள் குறித்து பரிசீலித்து நடவடிக்கை எடுக்க பரிந்துரைத்தால் மக்களுக்கு நலன் பயக்கும் என்பது என் கருத்தாகும். அப்படிப்பட்ட குழு போக்குவரத்து துறையில் சிறந்த முறையில் திட்டங்களை வகுத்து நிறைவேற்றும் என்பதில் ஐயமில்லை. போக்குவரத்து துறையில் வருமானம் எவ்வளவு இருக்கிறது? இன்னும் அதிகமான அளவு பேருந்துகள் வாங்கி இயக்கினால் வருமானத்தை பெருக்குவதோடு அதிகமான ஊழியர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதுவும் தவிர மக்களுக்கு போக்குவரத்து வசதி பெருகுவதற்கு வாய்ப்புள்ளது என்பது போன்ற எண்ணங்களை இந்த குழுவில் வெளியிட்டு பரிசீலனை செய்து அவற்றை நிறைவேற்ற விரைவான நடவடிக்கைகள் எடுத்தால் மிகுந்த நலன் பயக்கும் என்பதை அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். லாபம் வருகிற வழித்தடங்களை மட்டுமே கருத்தில் கொள்ளாமல் மக்களுக்கு அதிக அளவில் போக்குவரத்து வசதி செய்து கொடுக்க வேண்டுமென்ற கருத்தை மனதில் இருத்திக் கொண்டு பணியாற்ற வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி கூற ஆசைப்படுகிறேன். எடுத்துக் கூறிய கருத்துக்களை கவனத்தில் கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். சென்னையில் மயிலாப்பூரிலுள்ள கோவிந்தன் கூட்டமைப்பு, கோவை ராம் நகரிலுள்ள சுப்பிரமணியனுக்கு எழுதிய கடிதம். அன்புடையீர், தங்களது கடிதமும் அதனோடு அனுப்பப்பட்ட ஆவணங்களும் கிடைக்கப் பெற்றோம். தற்போது தாங்கள் விற்பனை செய்ய உத்தேசித்துள்ள மரங்களின் பட்டியலையும் தெரிவித்திருக்கிறீர்கள்.
எங்களுக்கு தேவையான வகை மரங்கள் தங்களிடம் இருப்பதாக தெரிய வருகிறது. இது எங்களுக்கு மிகுந்த மன திருப்தியை அளிக்கிறது. இருந்தபோதிலும் மரங்களை வெட்டி எடுத்துச் செல்ல தாங்கள் நிர்ணயித்துள்ள கால அளவு மிகவும் குறைவாக இருக்கிறது. காலநிலையும் சீராக இல்லாத காரணத்தால் உடனே மரங்களை வெட்டுவது சாத்தியமாக இருக்காது. கால அவகாசத்தை சற்று நீட்டித் தர இயலுமா என்பதை எங்களுக்கு தெரிவித்தால் நல்லது. வெட்டப்பட்ட மரங்களை எடுத்துச் செல்ல வசதி இல்லாததால் தங்களுடைய பதிலை வைத்து நாங்கள் முடிவெடுக்க வேண்டியிருக்கிறது. தங்கள் உண்மையுள்ள.